இரண்டாவது அட்வைஸாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லுவார்கள். என்ன சொல்றாங்க? வலா தஉக்கன்ன வாலிதைக்க, உனது பெற்றோர், பெற்றோர் அப்படின்னா தாயும் தகப்பனும் இருவர், அப்ப இவர்கள் தான் நமது பெற்றோர். உனது பெற்றோருக்கு நோவினை கொடுக்காதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். இரண்டாவது பாவம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொல்லுகின்ற பொழுது மிகப்பெரிய பாவங்கள் குறித்து உங்களுக்கு நான் அறிவித்து தரட்டுமா என்று கேட்ட பொழுது சஹாபாக்கள்லாம் சொன்னாங்க. அப்ப இரண்டாவது தடவையாக இரண்டாவது அந்தஸ்தில் இருக்கக்கூடிய பாவமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? உக்கூக்குல் வாலிதை, பெற்றோரை நோவினைப்படுத்துவது, பெற்றோரை கோபப்படுத்துவது. ஹதீஸ்ல வருகிறது, பெற்றோரை நோவினைப்படுத்துவது அப்படின்னா பெற்றோரை அடித்து துன்புறுத்துவது. எத்தனையோ இடங்கள்ல பார்க்கிறோம், பெற்றோர் பாவமாக இருக்கின்ற பாரமாக இருக்கின்ற காரணத்தினால் பெற்றோரை கம்பால் அடித்து துரத்தக்கூடிய காட்சியை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டு வருகிறோம். கண்ணியமிக்கவர்களே, வடநாட்டிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு வர்றான். என்ன செய்யறான் அப்படின்னா, தனது வீட்டில் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த தாயோ தகப்பனையோ அல்லது உறவுக்காரர்களையோ இங்க சுற்றுலா என்று வந்துவிட்டு அம்போ என்று விட்டு விட்டு செல்றாங்க. அப்ப சில பேர் மனநிலை பாதிக்கப்பட்டு பிச்சை எடுத்து செல்லக்கூடிய அவர்கள் பேசக்கூடிய மொழியை பார்க்கிறோம். ஹிந்தியாக இருக்கிறது, மராத்தியாக இருக்கிறது, ஒடிசாவாக இருக்கிறது, கன்னடமாக இருக்கிறது. அப்ப வடக்க இருந்து வந்துட்டு அந்த பெற்றோர் நமக்கு பாரம் என்று பெற்றோரை ஏற்றுக்கொள்ளாமல், பெற்றோரை தன்னுடன் வைத்துக் கொள்ளாமல், அவர்களை அரவணைத்துக் கொள்ளாமல் என்ன செய்யறான்? இங்க வந்து அம்போன்னு விட்டுட்டு போயிருந்தான். சில இடங்கள் அடிக்கிறான், கையால் அடிக்கிறார்கள் குழந்தைகள். அப்ப கண்ணியமிக்கவர்களே, எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? இணை வைப்புக்கு அடுத்த பாவம் உக்கூக்குல் வாலிதை. என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவான், சீ என்று கூட சொல்லாதே. அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான், வலா தகுல்லஹுமா உஃப், சீ என்று கூட சொல்லாதே, அதுவும் மிகப்பெரிய பாவம். அப்ப அவர்களை எதிர்த்து பேசாதே, அதுவும் பெரும் பாவம். அவர்களை அடித்து துன்புறுத்தாதே, அதுவும் பெரும் பாவம். அவர்களை வீட்டை விட்டு துரத்தாதே, அதுவும் பெரும் பாவம். அவர்களை அம்போ என்று விட்டு விடாதே, அதுவும் பெரும் பாவம். அவர்களை பிச்சை எடுக்க விட்டு விடாதே.
பெரும்பாவம். இதுதான் இதம் பெரும்பாவம். அப்ப முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது பாவத்தை குறித்து அட்வைஸ் சொல்லுகின்ற பொழுது, வலா தஉக்கன்ன வாலிதைக்க, உனது பெற்றோருக்கு நோவினை தராதே. வ இன் அமராக்க, உனது பெற்றோர் இருவர் உன்னிடத்திலே ஏவுகிறார்கள். என்ன ஏவுறாங்க? அன் தஹ்ருஜ மின் அஹ்லிக்க, உனது குடும்பத்தினரை வெளியேற்றும்படி ஏவுகிறாங்க, உனது மனைவியை வெளியேற்றும்படி ஏவுறாங்க. உன் மாலிக்க, உனது பொருளாதாரத்தை வெளியேற்றும்படி உன்னிடத்தில் கட்டளையிட்டாலும் சரியே. உனது மனைவி மக்களை வெளியே போன்னு சொல்றாங்க, உன் பொருளாதாரத்தை வெளியே கொடுன்னு சொல்றாங்க. இப்படி ஏவினாலும் சரியே, அந்த ஏவலுக்கு கட்டுப்படு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான், வ இன் ஜாஹதாக அலா அன் துஷ்ரிக பி மா லைஸ லக பிஹி இல்முன் ஃபலா துதீஹுமா. சூரத்துல் லுக்மான் அல்லாஹ் சொல்றான், பெற்றோர் விஷயத்தில் ஒரே ஒரு கட்டத்தில் மாத்திரம் அவர்களுக்கு கட்டுப்படுதல் கூடவே கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான். ஒரே ஒரு விஷயம்தான், அவ்விருவரும் உன்னை தூண்டுகிறார்கள். எதற்காக தூண்டுறாங்க? என்னை இணை வைக்கும்படி. அவ்விருவரும் உன்னை தூண்டினால் ஃபலா துதீகுமா, இந்த ஒரு காரியத்தில் மாத்திரம் அவர்களுக்கு கட்டுப்படாது. இந்த ஒரே ஒரு விஷயம்தான். பெற்றோர் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? கொடிமரத்தை துட்டு கும்பிடுன்னு சொல்றாங்க. அப்ப பெற்றோர் சொல்றாங்க, என் காலில் விழுந்து கும்பிடு, ஆசி வாங்குன்னு சொல்றாங்க. இந்த ஒரு விஷயத்தில் மாத்திரம் பெற்றோருக்கு நீ கட்டுப்படவே படாதே. அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான். வஸாஹிபுஹுமா ஃபித் துன்யா மஅரூஃபன், உலக காரியங்களில் நன்மையான விஷயங்களில் அவர்களோடு அரவணைத்து செல்லுங்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எனது தாயார் இது நாள் வரைக்கும் அவர் இஸ்லாத்தில் இணையவில்லை, அவர் முஸ்லிமாக இருக்கவில்லை, ஆனால் அவர் என்னை தேடி என் வீட்டிற்கு வருகிறார், அவரை வரவேற்கவா அடித்து துரத்தி அனுப்பவா வெளியே அனுப்பவா அப்படின்னு கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க? அவர் இஸ்லாத்திற்கு வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, உலக காரியங்களில் அவர்களை நீங்கள் அரவணைத்துக் கொள்ளுங்கள், அவர்களை வரவேற்றுக் கொள்ளுங்கள் என்று எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு சொல்லுவார்கள்.
அப்ப பாவத்தில ரெண்டாவது பாவம் என்ன பாவம்? பெற்றோருக்கு நோவினை தருவது. அடித்தால் நோவினை, வசைபாடினால் நோவினை, முகம் சுளித்தால் நோவினை, சீ என்று சொன்னால் நோவினை, வெளியே போ என் வீடு அப்படின்னு சொன்னால் நோவினை, உனது நல்லறங்கள் பாழாகிவிடும். அப்ப கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹுவிற்கு அடுத்த இடம் இந்த உலகத்தில் பெற்றோர். அதே போன்று இரண்டாவது பெரிய பாவம், இணை வைப்பிற்கு அடுத்த பாவம் பெற்றோருக்கு நோவினை கொடுப்பது. அவர்கள் என்ன சொன்னாலும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டாம், இணை வைப்பை தவிர என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே பதிவு செய்கிறான்.